ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது IN4NET சமூக பார்வை. ஜெயலலிதாவுக்கும் சோமன் பாபுவுக்கும் ஒரு குழந்தை பிறக்கல, ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு. அந்த ரெண்டு குழந்தையில ஒரு குழந்தை அம்ருதா, இன்னொரு குழந்தை எங்க இருக்குன்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு ஜெயலலிதாவுடைய அண்ணன் வாசுதேவன் சொல்லியிருக்காரு. வாசுதேவன் கர்நாடக மாநிலத்துல மைசூர் மாவட்டத்துல உள்ள நரசிங்கபுரா அப்படிங்கிற ஒரு ஊர்ல வசிச்சு வர்றாரு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய தந்தையுடைய ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தையா இருந்தாலும் ஜெயலலிதா வந்து என்னுடைய சொந்த தங்கையா தான் நான் நினைச்சேன். அவங்களுக்கு வந்து சென்னையில குழந்தை பிறந்தது அப்படிங்கறதுலாம் ரொம்ப பொய். அந்த குழந்தை ஹைதராபாத்ல பிறந்துச்சு, வெளிநாட்டுல கட்டி கொடுத்தாங்க. இந்த செய்தி சசிகலாவுக்கும் நடராஜனுக்கும் கண்டிப்பா தெரியும், ஆனா அதை இவங்க மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு வாசுதேவன். இதே போல ஜெயலலிதாவுடைய தற்போதுள்ள அனைத்து சொத்துக்களுக்கும் தீபக், தீபா நான் தான் வாரிசு அப்படின்னு ரொம்ப பகிரங்கமா சொல்லியிருக்காரு வாசுதேவன்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.